தமிழகத்தில் தற்போது குண்டுவெடிப்பு சம்பவங்களும் பயங்கரவாத சம்பவங்களும் அதிகமாக நடந்து வருகிறது. குறிப்பாக சில ஆண்டுகளுக்கு முன்பு தமிழகத்தில் நடந்த தொடர் கொலை சம்பவத்தில் பாஜக மற்றும் இந்து முன்னணி கட்சியைச் சேர்ந்தவர்கள் கொலை செய்யப்பட்டனர். இதற்கு பின்னால் திரைமறைவு காரியங்களில் ஈடுபட்டு வருவோரை சிறையில் தள்ள வேண்டும் என்று பாஜகவினர் கடுமையாக வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதாவது பாஜக மாநில பொதுச் செயலாளராக அதிக செல்வாக்கு பெற்றிருந்த ஆடிட்டர் ரமேஷ் திடீரென்று கொலை செய்யப்பட்டது பலரையும் அதிர்ச்சியடைய வைத்தது. அவர் அவரது தொகுதிக்குள் அதிக செல்வாக்கையும் எந்த ஒரு பகையையும் பெற்றிடாத ஒரு நபராக இருந்தவர் திடீரென கொலை செய்யப்பட்டதால் அவரது கொலைக்கு யார் காரணம் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும் என்று குரல் வலுத்தது. இவரது கொலையை கண்டித்து ஈரோடு, சேலம், திருப்பூர், திருநெல்வேலி, தென்காசி, வள்ளியூர் மற்றும் அவிநாசி உள்ளிட்ட பல பகுதிகளில் பாஜகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அதோடு பல பகுதிகளில் ஆர்ப்பாட்டமும் பந்தும் நடைபெற்றது. இவரது கொலையை தொடர்ந்து வேலூர் மற்றும் குமரி மாவட்டத்தில் மேலும் இரண்டு கொலைகள் நடந்தன. அந்த கொலையிலும் இதுவரை குற்றவாளிகள் கைது செய்யப்படாமலேயே இருக்கின்றனர். அவரது வரிசையில் வேலூர் பேருந்து நிலையம் அருகே கடந்த ஒன்றாம் தேதி இந்து முன்னணி மாநில செயலாளர் வெள்ளையப்பன் மர்ம நபர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டார். மேலும் சென்னை அம்பத்தூர் சுரேஷ்குமார், தஞ்சாவூர் ராமலிங்கம் மற்றும் கோவை சசிகுமார் உள்ளிட்டோர் கொலை செய்யப்பட்டதும் தமிழக பாஜகவினர் அனைவரையும் கொந்தளிக்க வைத்தது. இந்த கொலைகளுக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள் என்று விசாரணை தீவிரமடைந்த நிலையில் கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த காஜா மொய்தீன் தலைமையில் I S பயங்கரவாத அமைப்பினர் செயல்பட்டது தெரிய வந்ததையடுத்து பக்ருதீன், பன்னா இஸ்மாயில், பிலால் மாலிக் உள்ளிட்டோர் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். இவர்களின் கைதை தொடர்ந்து காஜா மொய்தீனின் கூட்டாளிகள் தொடர்ந்து சதித்திட்டங்களை தீட்டி வருவதாகவும் செய்திகள் வெளியானது. அது மட்டுமின்றி அவர்கள்தான் கோவை கோட்டை ஈஸ்வரன் கோவிலின் அருகே கார் குண்டுவெடிப்பை நடத்தியதாகவும், இலங்கையில் ஈஸ்டர் நாளில் நடைபெற்ற குண்டுவெடிப்பில் இருநூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்டோரை கொன்ற தேசிய தௌஹீத் ஜமாத்தின் தலைவர் சஹுராம் ஹாசிம் மற்றும் பிரபல உணவகமான ராமேஸ்வரம் கஃபே ஹோட்டல் குண்டுவெடிப்புக்கு உள்ளானதில் முக்கிய குற்றவாளியான அப்துல் மதீன் அகமது தாகா, முசாபிர் ஹுசைன் சாஹிப் ஆகியோருக்கு பாஜக மற்றும் இந்து முன்னணி கட்சியினரை கொலை செய்த காஜா மொய்தீன் கூட்டாளிகள்தான் அடைக்கலம் கொடுத்துள்ளனர் என்ற பகிரங்க செய்தியும் வெளியாகியுள்ளது. அது மட்டுமின்றி இவர்கள் அல் கொய்தா மற்றும் இந்தியன் முஜாஹிதீன் போன்ற வெவ்வேறு பயங்கரவாத அமைப்புகளுக்கும் ஆதரவாளர்களாக செயல்பட்டு வருகின்றனராம். வெவ்வேறு நாடு மாநிலத்தில் நடந்த பல சம்பவங்களின் முக்கிய குற்றவாளிகள் மற்றும் பயங்கரவாதிகளின் ஆதரவாளர்கள் தமிழகத்தில் இருந்துதான் செயல்பட்டிருக்கிறார்கள் என்பது NIA தரப்பினரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளதோடு அவர்களை பிடிப்பதற்கான செயல் திட்டங்களில் NIA மிகவும் தீவிரமாக இறங்கியுள்ளது. அதன்படி NIA உள்ளூர் போலீசாருடன் கைகோர்த்து பயங்கரவாதிகளை பிடிப்பதற்கான முயற்சியிலும் தடைகள் இன்றி தகவல் பரிமாற்றம் மற்றும் ரகசியம் காப்பது என உள்ளூர் போலீசாருடன் கைகோர்த்து எப்படி செயல்படுவது என பல அம்சங்களை NIA தென்மண்டல இயக்குநர் சந்தோஷ் ரஸ்தோகி வகுத்து தந்திருக்கிறார் என செய்திகள் வெளியாகியிருக்கிறது. இந்த பயங்கரவாத அமைப்புகளுக்கு பின்னால் அதிகாரம் படைத்தவர்கள் கூட மாட்டலாம் என்றும் NIA வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.